சூர்யா மற்றும் ஜோதிகா 2006ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்ட இந்த தம்பதிகளுக்கு தியா என்ற மகளும் தேவ் என்ற மகனும் உள்ளனர். முன்னணி நடிகராக வலம் வரும் சூர்யா அண்மையில் வெளியான விக்ரம் படத்தில் நடித்து மக்களிடையே பெரும் வரவேற்பினை பெற்றார். நடிகை ஜோதிகாவும் குடும்ப பாங்கான கதாபாத்திரங்களை தேர்வு செய்து அவ்வப்பொழுது நடித்து வருகின்றார். தற்பொழுது ஜோதிகா குழந்தைகளுடன் மும்பையில் வசித்து வரும் நிலையில் இவரது மகள் 11வது வகுப்பு படித்து வருகிறார். படிப்பிலும் கில்லியாக இருக்கும் இவர் விளையாட்டிலும் கில்லியாக இருக்கின்றார். இந்த நிலையில் சூர்யா ஜோதிகா குழந்தைகளான தியா மற்றும் தேவ் பள்ளியில் sports டே நடந்துள்ளது. அப்பொழுது தியா தனது அணியுடன் இணைந்து sports டே கோப்பையை வென்றுள்ளார். தனது மகளுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பதிவு செய்து தியா மற்றும் தேவ் இருவரையும் குறிப்பிட்டு உங்கள் இருவரால் எங்களுக்கு பெருமை என கூறியதுடன் அப்பொழுது எடுக்கப்பட்ட வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் ஜோதிகா பதிவு செய்துள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம yogi talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.